ஓம் முருகா போற்றி. என் செல்லமே, திருச்செந்தூரிலிருந்து ஒரு நல்ல செய்தி பத்து நிமிடத்திற்குள் கேட்டு விடுவாய். பிறகு நிம்மதியாக தூங்குவாய் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்வில் அனைத்தும் இனி ஆனந்தமாகத்தான் இருக்கப் போகிறாய். தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து பத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனியாக வாழ்வதே மேல்தானே. ஆம் செல்லமே, மனமும் கண்ணாடி போலத்தான். உடையும் வரை யாரையும் காயப்படுத்துவது இல்லை. நல்ல குணங்களை தகுதியாக்கிக் கொண்டு நான் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நிற்க பழகு. உன்னை புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகிச் செல்லட்டும். உன் கூட தந்தை இல்லாத போதுதான் தெரியும், உலகிலேயே எல்லா சொந்தமும் அவர் இருந்தால்தான் நிலைக்கும், இல்லாவிட்டால் நடிக்கும் என்று உனக்கு இப்போதுதான் புரிகின்றது. வாழ்க்கை சொர்க்கமாகுவதும் நரகமாவதும் நம் எண்ணங்களை பொறுத்தே அமைகிறது. ஜெயிக்க நினைப்பவர்கள் தவிர்க்க வேண்டிய ஆறு விஷயங்களை சொல்கிறேன், கேள். ஆசை, கோபம், பொறாமை, தற்பெருமை, கர்வம், அதீதமான சந்தோஷம், இவை அனைத்தும் உள்ளவர்களால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. மனிதர்களின் புத்தி இரண்டே இரண்டு விதம்தான். ஆம் செல்லமே, இரண்டே இரண்டு விதம்தான். அது என்னவென்றால், தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள். தேவை என்றால் உன்னிடத்தில் தேன் மாதிரி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இல்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். இதுதானப்பா உலகம். அதேபோல நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வில் வெற்றியாக இருக்கும். வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை விட அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகமாக உள்ளனர். தன்னுடைய மனசாட்சியை முழுமையாக இழந்துவிட்ட பின் ஒரு மனிதன் முழு உலகத்தையும் ஆதாயமாக பெற்றாலும் அதனால் ஒரு பலனும் இருக்காது.
ஆகவே யாரிடத்திலும் உன் வலியை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். உன்னை ஒதுக்கும் உறவுகளை ஒருபோதும் மறந்து விடாதே. ஏனென்றால் நாளை உனக்கென்று ஒரு நாள் வரும். அன்று நீ விருட்சமாக வளர்ந்திருப்பாய். அதை பார்ப்பதற்கு நீ உயிராய் நேசித்த உறவுகளும் அங்கே காத்திருப்பார்கள். புரிகிறதா? நீ விரும்பியது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறப்பானது உனக்கு காத்திருக்கிறது என்றுதானே அர்த்தம். ஆகவே ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. பிறர் கண்களுக்கு நீ மௌனமாக இருப்பது மட்டும்தான் தெரியும். அந்த மௌனத்தில் எவ்வளவு வலிகள் உள்ளது என்பது இந்த முருகப்பெருமானுக்கு எனக்கு மட்டும்தானே தெரியும். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணிவிடாதே. அது மிகப்பெரிய தவறு. நீ அவர்களை நேசிக்க கற்றுக்கொள், மதிக்க கற்றுக்கொள், அன்பாக இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் நான் சொல்லித்தான் வந்த உறவல்ல அது. உனக்கு அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பல்ல. விலகி இருந்தாலும் துளி அளவு மாற்றமில்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு உன் உண்மையான அன்பை உணர்ந்து உன்னிடமே மீண்டும் வந்து சேரப்போகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ மகிழ்ச்சியாகத்தானே இருக்கப் போகிறாய். கவலைப்படாதே என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. இன்றோடு இந்த இரவோடு உன் கஷ்டகாலம் எல்லாம் முடியப் போகிறது. நாளை பொழுது உன் வாழ்க்கை மங்களகரமாக மாறப்போகிறது, மங்களகரமாக அமையப் போகிறது. நல்லதொரு வெற்றிகள், வெற்றி செய்திகள் உன் செவியில் வந்து சேரும். நீ கடந்து வந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் நாளை வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும். போதும் என் செல்லப்பிள்ளை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இந்த கஷ்டங்களை எல்லாவற்றையும் விலக்கி பிரகாசமான வாழ்க்கை அமையப் போகிறது. வாழ்க்கையில் இனி வரும் நாட்கள் உனக்கு மகிழ்ச்சி மட்டும்தான் தரும். ஆனால் அதற்கு சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நிச்சயமாக நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ மெழு மெழுகுவர்த்தியாகவே இருக்கப் போகிறாய்? மற்றவர்களுக்காக மட்டுமே நீ கரைகிறாயே, உன் வலிகள் உனக்கு பெரிதாக தெரியவில்லையா? நீ கஷ்டப்படுகிறாய், அது எனக்கே மிக கஷ்டமாகத்தான் தெரிகிறது. உன்னை அந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தி ஆக்கியவர்களிடம் மீண்டும் அதே போல பேசி பழகுகிறாய் ஏன்? அவர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் நீ கோபம் கொள்ளாமல் இருக்கிறாய். உன் அன்பு எவ்வளவு வலிமை வாய்ந்தது அது அவர்களுக்கு உணரவில்லை, அவர்களுக்கு தெரியவில்லை. அந்த உண்மையை உணர்ந்தால் அவர்கள் நிச்சயம் உன்னை அலட்சியப்படுத்தி இருக்க மாட்டார்கள். அடிமேல் அடிபட்டு இன்று உன் மனது தாங்கும் சக்தியை இழந்து நிற்கிறது. உன் மனதில் உள்ள ஒட்டுமொத்த வலியும் ஒரே இடத்தில் சங்கமித்து உன்னை ரணப்படுத்தி உனக்காக நீ வாழும் நேரங்களை அது நிராகரிக்கச் செய்கிறது. அவர்களுக்காகவா அவ்வளவு யோசிக்கிறாய்? என் செல்லமே, கொஞ்சம் உனக்காகவும் யோசி. உன்னை பற்றியும் கொஞ்சம் யோசித்துப்பார். நீ அன்பு கொண்டவர்கள் உன்னை காயப்படுத்தி விட்டார்கள் என்று உன் மனதை ரணப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆனால் எனக்கு என் பிள்ளையை நினைத்து அதை பார்த்து என் மனம் நொந்து போகிறது. நானும் அழுதுகிறேன். உனக்கு ஒருவர் கஷ்டங்கள் கொடுத்தால் அவர்களை குறை சொல்லாதே. அவர்கள் உன் கர்ம வினைகளை போக்கி உனக்கு கடவுள் கற்றுத்தர நினைக்கும் வாழ்க்கை பாடத்தை புரிய வைக்கிறார்கள் என்பதை மனதில் நிலைத்துக்கொள். என்றுமே நான் உன்னை அமைதியான நிம்மதியான சூழலில் வாழ வைக்கப் போகிறேன். நான் சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உன்னை காப்பாற்ற உன் முருகப்பெருமான் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவை அனைத்தும் நான் செய்வேன். கண்ணுறங்கு, நிம்மதியாக கண்ணுறங்கு. ஏனென்றால் என்னுடைய வாக்கு நிச்சயமாக நிறைவேறும். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு ஆனந்தம் அடைவாய். நிச்சயமாக இன்னும் ஒரு பத்து நிமிடத்திற்குள் நான் கேட்டதை நடத்தி காட்டுவேன். நான் சொன்னதை நடத்தி காட்டுவேன். நீ கேட்டதை நான் நிச்சயமாக வரமாக தருவேன். நல்ல செய்தி உன் செவியில் வந்து கேட்டு நிம்மதியாக தூங்குவாய். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.